ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 120ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரராகிய தாவீது இப்படியாக சொன்னார். அவருடைய நெருக்கத்தின் வழியில் கடந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், அவர் அவருக்கு செவி கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை நெருக்கத்தின் வழியாக நீங்கள் கடந்து கொண்டிருக்கலாம். அநேக பாடுகள் உபத்திரவங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அநேக நெருக்கத்திலிருந்து யாரிடம் சொன்னால் நமக்கு நிம்மதி கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும் என்று நீங்கள் ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் நெருக்கத்தின் வழியாக கடந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அவருடைய சமூகத்தில் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். யார் என்னுடைய உபத்திரவத்தின் வழியை கடந்து செல்லும் பொழுது யார் எனக்கு ஆறுதலாக இருப்பார்? உனக்கு இந்த பிரச்சனை எப்படி வந்தது என்று விசாரிப்பதற்கு யார் இருக்கிறார் என்று நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது அவருடைய நெருக்கத்தில் இருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், அவர் அவருக்கு செவி கொடுத்தது போல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.